அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்க இலக்கிய நூலாக இருக்கக்கூடிய எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடிய முக்கியமான புறம் சார்ந்த செய்திகள் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதில் வரக்கூடிய வினாக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தேர்வு நோக்கில் இருக்கும், அடிக்கடி தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்கள். முதல் வினா, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் புறநானூற்று பாடலை பதிப்பித்தவர் உவே சுவாமிநாதர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் புறநானூற்றை பதிப்பித்தவர் என்ன? உவே சுவாமிநாதர். ரெண்டாவது வினா, மேல் சாதி கீழ் சாதி என்ற பாகுபாட்டை கல்வி நீக்கும் என்ற பொருண்மையில் அமைந்த பாடலை பாடியவர் யாருன்னா ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். கல்வியில் வந்து மேல் சாதி கீழ் சாதி என்ற பாகுபாடு கிடையாது, கல்வி தான் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையை தரும் அப்படின்னு பாடினவர் ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். மூன்றாவது வினா, ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், சூழல் பற்றி குறிப்பிடும் நூல் எதுனா புறநானூறு. இதே மாதிரியே பார்த்திங்கன்னா பதிற்று பத்திலும் இந்த செய்திகள் இடம்பெறும். அப்போ நம்ம சரியான ஆப்ஷனை பார்த்து இந்த விடையை தேர்வு செய்யணும். ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், சூழல் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் புறநானூறு. நான்காவது வினா, உண்டாலம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் என தொடங்கக்கூடிய பாடலை பாடியவர் யாருன்னா கடலுள் மாய்ந்த இளம்பெரும்வழுதி. உண்டாலம்மை என தொடங்கக்கூடிய புறநானூற்று பாடலை பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும்வழுதி. ஐந்தாவது வினா, புறநானூற்றில் போர் பற்றி குறிப்பிடக்கூடிய ஊர்கள் என்னென்னா வெண்ணி பறந்தலை, தலையாலங்கானம், தகடூர், கானப்பேரையில், வாகை பறந்தலை, கழுமலம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா புறநானூற்றில் குறிக்கப்பட்ட போர் நடைபெற்ற இடங்கள். ஆறாவது வினா, பரிபாடலில் காணப்படும் பண் வகைகள் என்னென்னா பாலையாழ், நோதிரம், காந்தாரம். பரிபாடலில் காணப்படும் பண் வகைகள் பாலையாழ், நோதிரம், காந்தாரம். ஏழாவது வினா, நான்கடி சிற்றெல்லையும் நாற்பது அடி பேரெல்லையும் கொண்ட எட்டு தொகை நூல் எதுனா புறநானூறு. நான்கடி சிற்றெல்லையும் நாற்பது அடி பேரெல்லையும் கொண்ட எட்டு தொகை நூல் புறநானூறு. புறம் சார்ந்த நானூறு பாடல்களின் தொகுப்பு. எட்டாவது வினா, பண்டைய தமிழரின் ஆடை வகைகள், அணிவகைகள், படைக்கருவி, உணவுப் பொருட்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா புறநானூறு. பண்டைய தமிழர்களுடைய ஆடை வகைகள், அணிவகைகள், படைக்கருவிகள், உணவுப் பொருட்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் புறநானூறு. ஒன்பதாவது வினா, நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன் என்ற பாடலை பாடியவர் யாருன்னா நரிவெறுவு தலையார். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன் என்ற பாடலை பாடியவர் நரிவெறுவு தலையார். பத்தாவது வினா, பரிபாடல் பற்றிய பழைய வெண்பாக்கள் சுற்றியுள்ள பாக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோனா எழுபது. பரிபாடலில் பழைய வெண்பா எத்தனை பாடல் இருந்ததா சொல்லுது அப்படின்னா எழுபது பாடல். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடல்கள் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு, இதே இருபத்தி நான்கு அப்படின்னு சில நூல்கள் நமக்கு குறிப்பிடுது.
பதினொன்றாவது வினா, காயாம்பூவின் நிறத்தையும் நீல வண்ண மேனியையும் உடையவன் யார்னா திருமால். காயாம்பூவினுடைய நிறத்தையும் நீல வண்ண மேனியையும் உடையவன் திருமால். பனிரெண்டாவது வினா, சேரர்கள் கடல் போரில் வல்லவர்கள் என்ற செய்தியை பாடக்கூடிய நூல் எதுனா பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்துல பார்த்தீங்கன்னா எண்பது பாடல்கள் நமக்கு கிடைக்குது. மொத்தம் இருந்த நூறு பாடல்களில் முதல் பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கல. அப்போ கிடைக்கக்கூடிய பாடல்கள் எண்பது. இந்த எண்பது பாடல்களுமே சேர நாட்டு மன்னர்களுடைய பரம்பரை பற்றி பேசக்கூடிய நூல். பதிமூன்றாவது வினா, களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் இனிய பொருளே ஆயினும் பிறருக்கு பகுத்து தந்து மகிழ்பவன் என பாடியவர் யாருன்னா காப்பியாற்று காப்பியனார். இது நான்காம் பத்துல இடம்பெறும். களங்காய் கண்ணி நான்முடிச்சேரல் என்ற சேர மன்னனை பாடியவர் யாருன்னா காப்பியாற்று காப்பியனார். பதினான்காவது வினா, இரவலர்கள் வராத நேரத்திலும் இரவலர்களை தேடி தேரில் சென்று கொடுப்பவன் எந்த மன்னன் அப்படின்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன். இரவலர்கள் வராத நேரத்திலையும் அரசனே இரவலர்களை தேடி தேரில் சென்று கொடுக்கக்கூடிய மன்னன் யாருன்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன். பதினைந்தாவது வினா, புலவராற்றுப்படை என அழைக்கப்படக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. பதினாறாவது வினா, ஆற்றுப்படை இலக்கணத்தை தொல்காப்பியர் எந்த திணையில சொல்றார் அப்படின்னா பாடான் திணையில குறிப்பிடுறாரு. ஆற்றுப்படைக்கான இலக்கணத்தை தொல்காப்பியர் எந்த நூல்ல சொல்றாரு அப்படின்னா பாடான் திணையில குறிப்பிடுறாரு. பதினேழாவது வினா, சங்க நூல்கள் இலக்கியங்கள் என்று முதன் முதலில் சொன்னவர் யாருன்னா களவியல் உரையாசிரியர் நக்கீரர். சங்க நூல்கள் வந்து இலக்கியங்கள் அப்படின்னு சொன்னவர் களவியல் உரையாசிரியரான நக்கீரர். இறையனார் களவியலுக்கு உரை எழுதியவர். பதினெட்டாவது வினா, பதிற்று பத்தின் முதல் பத்தில் பாடப்பட்ட மன்னன் யாருன்னா உதயஞ்சேரலாதன். பதிற்று பத்துல முதல் பத்தில் பாடப்பட்டவன் உதயஞ்சேரலாதன். ஆனா இவருடைய பாடல் நமக்கு கிடைக்கல. பத்தொன்பதாவது வினா, சேர நாட்டு நகரங்கள் என்னென்னா கொடுமணல், மாந்தை, பந்தர். சேரநாட்டு நகரங்கள் கொடுமணல், மாந்தை, பந்தர். இருபதாவது வினா, சேர துறைமுகமான தொண்டியை துண்டீஸ் என அழைத்தவர்கள் யாருன்னா யவனர்கள். சேர துறைமுகமான தொண்டிய துண்டீஸ் என அழைத்தவர்கள் யாருன்னா யவன பயணிகள். இருபத்தி ஒன்றாவது வினா, அதிகன் என்ற பெயருடைய மன்னன் யாருன்னா அதியமான். அதிகன் என்ற பெயரை உடைய மன்னன் அதியமான். இருபத்தி ரெண்டாவது வினா, பாண்டிய நாட்டை சிறப்பிக்கவே பாடப்பட்ட நூல்கள் என்னென்னா பரிபாடல், கலித்தொகை. பாண்டிய நாட்டினுடைய பெருமைகளை பற்றி பேச பேசக்கூடிய நூல்கள் பரிபாடலும் கலித்தொகையும். இருபத்தி மூன்றாவது வினா, திருவரை என்பது எந்த ஊரை குறிப்பிடுகிறது அப்படின்னா அழகர் மலையை குறிப்பிடுது. திருவரை என்பது எந்த ஊரை குறிப்பிடுகிறது? அழகர் மலை. இருபத்தி நான்காவது வினா, பரிபாடலை பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை பதிமூன்று. பரிபாடலை பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னா பதிமூன்று. இருபத்தி ஐந்தாவது வினா, பூதபாண்டியன் மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறிய நிகழ்வை குறிப்பிடும் நூல் புறநானூறு.
பூதப்பாண்டியன் மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறிய நிகழ்வுகளை பற்றி சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. அப்போ இந்த பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சங்க இலக்கிய நூல்களாக இருக்கக்கூடிய எட்டு தொகை நூல்களில் இருந்து நம்ம இருபத்தி ஐந்து முக்கிய வினாக்கள், அதாவது புறம் சார்ந்த வினாக்கள் பற்றி பார்த்தோம். இந்த வினாக்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம learn tamil study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான பதிவுகள் வந்து அலகு வாரியாக கொடுக்கப்பட்டிருக்கு, பார்த்து பயன்பெறலாம். பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா இந்த பிஜிடிஆர்பிக்கான வீடியோக்கள் தொடர்ந்து இருக்கும், பாருங்கள். நன்றி, வணக்கம்.